இந்திய அணியில் மாற்றங்கள் ஏற்பட்டு ஓபனராக ரோஹித் வந்தபோது அவருடன் ஓபனராக ப்ரொமோட் செய்யப்பட்டார் ஷிகர் தவான். ரசிகர்களால் கப்பார் என்று புகழப்படும் தவான் பல போட்டிகளில் இந்திய அணிக்காக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்காக எப்போதும் ஆக்ரோஷமாக இருக்கும் தவான் தற்போது தொடர் காயம், இன்கன்சிஸ்டன்ட் ஃபார்ம் காரணமாக அணியில் இடம் கிடைக்காமல் உள்ளார். அதே நேரத்தில் அவரின் விவாகரத்தும் அவரை பெரிதாக பாதித்திருக்கிறது. விவாகரத்து பெற்ற மனைவியுடன் தான் அவருடைய மகன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். நடந்து முடிந்த IPL தொடரிலும் காயம் காரணமாக அவர் விளையாடவில்லை. இந்த நிலையில்தான் சட்ட ரீதியாக வழக்கு தவான் கொடுக்கப்பட்ட நிலையில் மகன் தன்னுடனே வைத்துக்கொள்ள அவர் முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. கேரியர், தனிப்பட்ட வாழ்க்கை என இரண்டிலுமே நெருக்கடிக்குள்ளாகி இருக்கக்கூடிய தவான் தற்போது மலை பிரதேசங்களில் சுற்றுலா சென்றுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்ஸ்டாகிராமிலும் பதிவு செய்துள்ளார். அதில் அவர் உள்ளூர் மக்களுடன் அழகான சூரிய அஸ்தமனத்தை ரசிக்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.